ஸோ ரீசெண்டாக இப்போ ஜிசிசி கண்ட்ரியில் இருக்க பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நெஸ்லே கம்பெனியோட நான் அண்ட் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் இது ரெண்டு கம்பெனிலேயே இருக்கிற மில்கில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறதுனால பேன் பண்ணியிருக்காங்க. அது என்ன பிரச்சனை அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்ககிட்ட நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த மில்க் யூஸ் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்திருக்க இந்த ரிப்போர்ட்டு. இதில் இருக்க இந்த நம்பர்ஸை மட்டும்தான் பேன் பண்ணியிருக்கிறாங்க. வீடியோவில் காட்டுறது இந்த S twenty six gold number one, number two, number three இது. அது மட்டும் இல்லாமல் அல்டிமா அப்படின்ட்டு இருக்கிற இந்த சீரீஸு. ஸோ இது எல்லாத்தையுமே இப்போ ரீசெண்ட் டைமிங்கில் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குழந்தைகளுக்கு வயிற்றுக்கு தே ஏதோ ஒரு பிரச்சனையை கலப்புது அப்படிங்கிறதுனால இதை வந்து இப்போ பேன் பண்ணியிருக்காங்க. பட் இது எல்லாமே பேன்டான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இதுக்குன்னு இருக்கிற சம் சீரியல் நம்பர், உதாரணத்துக்கு சொல்லணும்னா அப்படி நீங்கள் கீழே குனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து பேட்ச் நம்பர்னு போட்டு ஸ்டார்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த five zero seven two double ஜீரோன்னு இருக்குல்ல, இந்த மாதிரியான சம் நம்பர்ஸை மட்டும்தான் இப்போதைக்கு பேன் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத நான் இந்த ஒரு பேப்பரில் காட்டுதேன். அந்த நம்பரில் இருக்கிற மில்க் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. இந்த எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் மட்டும் கிடையாது, இதே இதோட சேர்ந்த இந்த நான் கம்பெனியோட இந்த சுப்ரீம் ப்ரோன் இருக்கிற இந்த சீரீஸில் உள்ள சம் ஒன் டூ த்ரீ இந்த நம்பர்ஸில் இருக்கிற சில குவான்டிட்டிஸை மட்டும்தான் இப்போதைக்கு பேன் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி இப்போ நியூ ஸ்டாக்ஸ் வர்றது எதுவுமே உங்களுக்கு பிரச்சனை எதுவுமே கொடுக்காது. இப்போ நான் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆப்டி ப்ரோ சீரீஸ்லேயும் அந்த பிரச்சனை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் ப்ரோ இந்த சீரீஸ்லேயும் அந்த பிரச்சனை இருக்குது. ஸோ இதுதான் அந்த paper. So நான் டு சுப்ரீம் எயிட் ஹண்ட்ரட் இந்த நம்பர் இந்த நம்பரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த நம்பர்ஸ் மட்டும்தான். அது போக எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த சீரீஸில் உள்ளது இந்த இருக்குது. ஸோ இது எல்லாமே இந்த மாதிரி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து எங்கள் ஃபார்மசின்னு மட்டும் இல்லாமல் எங்கள் சரௌண்டிங்கில் இருக்க எல்லா பிரான்ச்சஸ்லேயும் நாங்கள் வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். அது போக இப்போ டபுள் செக் பண்ணிகிட்ருக்கிறோம். ஏன்னா புது ஸ்டாக் வர்றதுலேயும் இந்த நம்பர்ஸ் இருந்தது அப்படின்னா இங்கே வந்து இஷ்யூ ஆகும் அப்படிங்கிறனால அதையும் டபுள் செக் பண்ணிகிட்ருக்கோம். மோஸ்ட்டாக ஃபார்மசியில் எதுவுமே இந்த மாதிரி அவைலபிள் இருக்காது. அப்படி உங்கள் வீட்டில் வந்து உடைக்காத டப்பா இருக்குது அப்படின்னா நியர்பை இருக்கிற ஃபார்மசியில் எந்த ஃபார்மசியாக இருந்தாலும் கொடுத்துட்டு நீங்கள் வந்து அதை மாற்றிக்கலாம். சம் ஃபார்மசியில் பில் கேட்பாங்க, சம் ஃபார்மசியில் வந்து அதை அப்படியே மாற்றி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நம்பரில் இருக்கிற மில்க் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு ரீசன் இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணிடுங்க.